அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா லோயர் back pain, ஸோ அடி முதுகு வலி. பெரும்பாலும் இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த லோயர் back pain வந்து இருக்குது. ஸோ இது உட்கார்ந்து வேலை செய்கிறவங்களுக்காக இருக்கட்டும், இல்லை வீட்டு வேலை பார்க்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், அப்புறம் அதி அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்க, அந்த மாதிரி எல்லாருக்குமே இப்போ வந்து இந்த லோயர் back pain இருக்குது. இந்த லோயர் பேக் பெயினை சரி செய்வதற்கான ரொம்ப எளிமையான யோகா பயிற்சி, ஸோ எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகா பயிற்சியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி வந்து இப்போ யோகா இதுக்கு முன்னாடி செஞ்சவங்களுக்கு பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஆல்ரெடி பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் அவங்களும் இந்த பயிற்சியை வந்து தொடர்ந்து செய்யலாம். இல்லை நான் இது வரைக்கும் யோகாலாம் பண்ணதே கிடையாது, பட் எனக்கு இந்த பெயின் வந்து நிறையா இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த பயிற்சியை பண்ணலாம். ஸோ வலி இருக்கிறவங்க தான் இந்த பயிற்சியை பண்ணணும் அப்படின்னு கிடையாது. எல்லாருமே இந்த பயிற்சியை பண்ணாங்க அப்படின்னா அந்த லோயர் back pain வராமலும் நம்மளால் தடுக்க முடியும். இப்போ அந்த பயிற்சியை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரேவதி யோகா பயிற்சினர் இப்போ உங்களுக்கு இந்த பயிற்சியை எப்படி செய்கிறது அப்படின்னு செஞ்சு காமிப்பாங்க. ஸோ முதல்ல இந்த மாதிரி சப்பனக்கால் போட்டு சு சுகாசனத்தில் வந்து உட்காந்துக்கோங்க. ஸோ உட்காந்துட்டு உங்களோட கை ரெண்டையும் சைடில் நீட்டிக்கணும். ஸோ இந்த மாதிரி நீட்டிட்டு இப்போ என்ன செய்யணும்னா உடம்பை வந்து நம்ம சைடில் வந்து அப்படியே வளைக்க போகிறோம், பெண்ட் பண்ண போகிறோம். ஸோ இடுப்பை மட்டும் சைடில் பெண்ட் பண்ண போகிறோம். இப்போ ஏதாவது ஒரு பக்கம் முதல்ல என்ன செய்யணும், அந்த கை உள்ளங்கையை வச்சுட்டு மெதுவாக எல்போ கீழே வைக்கணும். அப்புறமா இந்த கையை நல்லா தலைக்கு மேலே நீட்டி உங்களோட உடம்பை வந்து இந்த மாதிரி சைடில் பெண்ட் பண்ணணும். இதில் ஒரு பத்து கவுண்ட் அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்கணும். One two three four five six seven eight nine ten, relax. So இதே மாதிரி அடுத்த பக்கம் கையை நீட்டிட்டு கை உள்ளங்கையை வைக்கணும் முதல்ல. அப்புறமா கை எல்போ வச்சு இந்த கையை தலைக்கு மேலே நல்லா நீட்டி இந்த மாதிரி சைடில் வளைக்கணும். இதுலேயும் ஒரு பத்து கவுண்டு இந்த மாதிரி நிப்பாட்டணும். ஸோ நிப்பாட்டிட்டு இப்போ இந்த எல்போவை கீழே வைக்க முடியாதவங்க அப்படியே உள்ளங்கையை மட்டும் வச்சுட்டு அப்படியே என்ன செய்யணும்னா சைடில் மெதுவாக வளையணும். ஸோ இதில் நீங்கள் ஒரு பத்து கவுண்டு அப்படியே ஹோல்டு பண்ணி பார்க்கலாம். இல்லை பத்து கவுண்ட் எனக்கு நிற்க முடியல அப்படின்னா நீங்கள் அஞ்சு கவுண்ட்லேயே ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் செஞ்சுக்கலாம். Okay, relax. So இப்போ இதே வந்து நீங்கள் பத்மாசனா போட்டு பண்ண முடியும்னா பத்மாசனா போட்டு பண்ணலாம். இப்போ நம்ம பத்மாசனா போட முடியாதவங்க முதல்ல சுகாசனா போட்டு பண்ணலாம். இல்லை எனக்கு நல்லா பத்மாசனா போட முடியும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி பத்மாசனா போட்டுட்டு அதே மாதிரி பண்ணலாம். கையை சைடில் நீட்டணும், எல்போ கீழே வைக்கணும், அதே மாதிரி வளையணும். ஸோ இதில் பத்து கவுண்ட் நிற்கணும். One two three four five six, relax. அதே மாதிரி அடுத்த பக்கம் கையை வைக்கணும், எல்போ கீழே வைக்கணும், மெதுவாக வளையணும். Okay, relax.
ஸோ அதுக்கப்புறம் மார்ஜாரி ஆசனா, கேட் போஸ். இந்த மாதிரி வஜ்ராசனத்தில் உட்காந்துடணும். ஸோ வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டு முன்னாடி நம்மளோட ரெண்டு கையும் ஃப்ரண்டில் வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே முட்டாங்கால் போட்டு கேட் போஸ். ஸோ இந்த கைகளை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அந்த ஷோல்டர்லேருந்து இடுப்பு அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி ரெண்டு உள்ளங்கையும் ஷோல்டர் அளவு கேப் இருக்கணும். அதே மாதிரி ரெண்டு கால் முட்டியும் தோள்பட்டை அளவு கேப் இருக்கணும். பின்னாடி வச்சுருக்கக்கூடிய நம்மளோட அந்த குதிங்கால் இருக்குல்லையா, அதுவும் தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். அந்த இடைவெளிகள் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஸோ இப்போ இப்போ என்ன பண்ணணும்னா முதுகெலும்புக்கு தான் இந்த பயிற்சி. ஸோ முதுகெலும்புக்கும் கழுத்துக்கும் மட்டும்தான் பயிற்சி கொடுக்கணும். இப்போ மேலே பார்க்கும்போது முதுகெலும்பை உள்ளே வளைக்கணும். கீழே குனிஞ்சு கீழே பார்க்கும்போது முதுகெலும்பை நல்லா வெளியில் வளைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து டைம் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக நி நிறுத்தாமல் இந்த மாதிரி ஸ்லோ மூமெண்ட்டில் பண்ணணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஸ்லோவாக நீங்கள் என்ன செய்யணும், ஸோ முதுகுக்கு மட்டும் வேலை கொடுக்கணும். உள்ளே வளைக்கணும், திரும்ப நல்லா வெளியில் வைக்கணும். நீங்கள் கீழே குனியும் போது உங்களோட சின் வந்து செஸ்ட்டில் போய் படணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா உடம்பை முன்ன நோக்கி வளைக்கணும். அதுமாதிரி பின்னாடி வளையும் போதும் கழுத்தை நல்லா மேலே தூக்கணும். ஸோ கழுத்து வலி இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணணும், ரொம்ப பண்ண வேண்டாம். ஸோ மற்றபடி எனக்கு கழுத்து வலிலாம் கிடையாது அப்படிங்கிறவங்க இதை நார்மலாகவே நீங்கள் பேக் பெயினுக்கு செஞ்சுக்கலாம். ஸோ வலி எடுக்கும்போதே நீங்கள் இதை செஞ்சுக்கணும். ஸோ முடிச்சுட்டு அப்புறமா அப்படியே ஒரு ஃபார்வர்ட் பெண்ட் வஜ்ராசனத்தில் உட்காந்து மெதுவாக முன்னாடி குனியணும். ரிலாக்ஸ். ஸோ அடுத்து நம்ம அடி முதுகை வளைக்கிறதுக்கான ஒரு பயிற்சி அர்த்த புஜங்காசனா. அதாவது புஜங்காசனத்தில் பாதி நம்மளோட அந்த எல்போவை மட்டும் கீழே வச்சுக்கணும். அந்த ரெண்டு கையோட மொழியை மட்டும் கீழே வச்சுட்டு கழுத்தை மட்டும் நல்லா வளைச்சி மேலே பார்க்கணும். ஸோ கையெல்லாம் தூக்கக்கூடாது. உள்ளங்கையிலையும் இந்த மொழியிலையும் கொஞ்சம் நீங்கள் அழுத்தம் கொடுத்துட்டு நல்லா அந்த மாதிரி மேலே பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போதே நமக்கு அடி முதுகில் வந்து நல்லா தெரியும் வளையிறது. Okay, relax. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ என்ன செய்யலாம்னா கையை ஸ்ட்ரைட் பண்ணி ஃபுல்லாக வந்து புஜங்காசனா போடணும். இதுலேயும் நல்லா மேலே பார்க்கணும். ஒரு பத்து கவுண்டு ஹோல்டு பண்ணி வச்சுக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. இதை வந்து நீங்கள் ஒரு ஃபைவ் டைம்ஸ் வரைக்கும் செஞ்சு பார்க்கலாம். பத்து கவுண்டு ஹோல்டு பண்ணி. ஸோ ஒவ்வொரு பயிற்சிக்கு இடையிலையும் நல்லா மூச்சு இழுத்து விடணும், இது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையை வந்து ஷோல்டர்கிட்ட வச்சுக்கணும். கையை ஷோல்டர்கிட்ட வைக்கும்போது முதல்ல வந்து எல்போ கீழே வச்சுருந்தோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி எல்போ வந்து மேலே தூக்கியிருக்கணும். உங்களோட தோள்பட்டைக்கு ரெண்டு பக்கமும் இந்த உள்ளங்கையை வச்சுட்டு உங்களோட சின் இந்த நாடி வந்து தரையில் தான் இருக்கணும். இப்போ என்ன பண்ணால் கால் ஒரு காலை மட்டும் முட்டியை பெண்ட் பண்ணாமல் அப்படியே பின்னால் மேலே தூக்கணும்.
ஸோ இதில் வந்து நீங்கள் அதே மாதிரி ஒரு பத்து கவுண்டு நல்லா நிப்பாட்டி வைக்கணும். ஸோ அதுக்கப்புறம் ரிலாக்ஸ், அடுத்த பக்கம் அதே மாதிரி அடுத்த கால். இதை நீங்கள் ஒரு த்ரீ ரவுண்ட்ஸ் இல்லைன்னா ஃபைவ் ரவுண்ட்ஸ் வந்து நீங்கள் இதை செஞ்சு பார்க்கணும். சலபாசனம். இந்த ரெண்டு காலையும் சேர்த்து தூக்குவாங்க, அது வேண்டாம். நீங்கள் இந்த ஒரு காலை மட்டும் கொஞ்ச நாளைக்கு நல்லா பயிற்சி பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு காலை தூக்கி பயிற்சி பண்ணிக்கலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் இந்த மாதிரி பயிற்சி பண்ணணும். ஸோ அடுத்தது இந்த மாதிரி மேலே பார்த்து படுத்துடணும். படுத்துட்டு நம்மளோட ரெண்டு பக்கமும் சைடில் வந்து கை நீட்டி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி தோள்பட்டைக்கு நேராக, ஸோ இந்த மாதிரி தோள்பட்டைக்கு நேராக ரெண்டு பக்கமும் சைடில் கை நீட்டி வச்சுட்டு இப்போ ரெண்டு கால் முட்டியை மட்டும் பெண்ட் பண்ணி மேலே தூக்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி கால் முட்டி பாதம் இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு இப்போ லோயர் பாடி, ஸோ இந்த இடுப்பை மட்டும் என்ன செய்யணும்னா அப்படியே லெஃப்ட் அண்ட் ரைட்டில் வந்து மெதுவாக ட்விஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி வலது பக்கம் பெண்ட் பண்ணி உங்களோட கால் முட்டியை கீழே வைக்கணும். அதே மாதிரி அடுத்த பக்கம் கால் முட்டியை இந்த மாதிரி கீழே வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பாட்டு ஒரு ஃபைவ் டைம் இல்லை டென் டைம் வந்து இந்த மாதிரி செய்யணும். கழுத்தெல்லாம் திருப்பவே வேண்டாம். சிலவங்க கழுத்தை திருப்பி பண்ணுவாங்க. நம்ம ஆரம்பத்தில் கழுத்தை திருப்ப வேண்டாம். இந்த மாதிரி லோயர் பாடிக்கு மட்டும் இந்த மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட்டில் வந்து நம்ம பயிற்சி கொடுக்கணும். Okay, relax. So அடுத்தப்புறம் காலை நீட்டி வச்சுட்டு நல்லா மூச்சு இழுத்து விடணும் டூ டைம்ஸ். ஸோ அதுக்கப்புறம் இந்த பவன முத்தாசனா. இந்த மாதிரி உட்காந்துட்டு காலை மடக்கி வச்சுக்கோங்க. மடக்கி வச்சுட்டு உங்களோட கையை வச்சு அந்த முட்டியை வந்து லாக் பண்ணிக்கணும். நல்லா லாக் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே முன்னாடி பின்னாடி வந்து உடம்ப வந்து என்ன செய்யணும், படுத்துட்டு உடம்ப முன்னாடி பின்னாடி கொண்டு போகணும். இது அப்படியே நீங்கள் ஒரு டென் டைம்ஸ் வந்து தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருக்கலாம். ரொம்ப வேகமாக பண்ண வேண்டாம். இந்த பின்னாடி வேகமாக பண்ணும்போது தலை போய் தரையில் இடிச்சிடாமல் பார்த்துக்கணும். அதனால் ஸ்லோவாக பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். இந்த மாதிரி ஒரு டென் ரவுண்ட். இதுலேயும் முதுகெலும்பு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு சமன் சமமாகும். ஸோ இதுவும் முதுகெலும்புக்கு ஒரு நல்ல பயிற்சி. ஸோ இதை முடிச்சதுக்கப்புறம் அப்படியே சாந்தியாசனா படுத்துட்டு நல்லா அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிடணும். இப்போ இப்போ பார்த்த நம்ம இந்த பயிற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வாங்க டெய்லி. ஸோ காலையிலையும் செய்யலாம், சாயங்காலம் செய்யலாம். ஸோ செய்யும்போது நமக்கு வெறும் வயிற்றுல இல்லைன்னா சாப்பிட்டுட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த பயிற்சியை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வாங்க. அந்த back pain வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது உங்களுக்கு உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். back pain வந்து உடனே சரியாயிருமா அப்படின்னா இதை பண்ண உடனே சரியாயிரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே பெயின் வந்து எந்த மாதிரி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. சிலவங்களுக்கு லோயர் பேக் பெயினில் பார்த்தீங்கன்னா இந்த கால் வலியும் சேர்ந்து இருக்கும், சிலவங்களுக்கு கால் வந்து மரத்து போகும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். அதே மாதிரி வலி எடுக்கும் போதே நீங்கள் இந்த பயிற்சிகளை வந்து செஞ்சு பார்க்கலாம். வலி இல்லை ஆனால் எப்போவாச்சும் தான் எனக்கு வலிக்கும் அப்படின்னாலும் நீங்கள் டெய்லி இந்த பயிற்சியை வந்து வலி இருந்தாலும் இல்லாட்டாலும் செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக அந்த வலி இல்லாமல் போகிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக வந்து நம்பி செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருக்குங்கிறத ஸோ கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவல்களுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.